Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மூக்கு கடலை பட்டாணி பச்சை பட்டாணி மொளை கட்டினதை வச்சு நம்ம வந்து ஒரு சூப்பரான குருமா கோதுமை மாவில் ஒரு பூரி பார்க்கலாம். உப்பு போட்டு முதல்ல இதை வேக வச்சுக்கோங்க. இது கூட ஒரு 3 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். நல்லா கழுவி எடுத்துட்டு இதோட சேர்த்துக்கோங்க. அதில் மண் இருக்கும். ஸோ நல்லா கழுவிட்டு அதோட சேர்த்துக்கோங்க. ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். அது விசில் வரட்டும். நம்ம வந்து பூரிக்கு இன்னைக்கு கோதுமை மாவு பிசைஞ்சிக்கலாம். 2 கப் கோதுமை மாவு, உப்பு, நெய் இல்லாட்டி ஆயில் ஊற்றிக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணா ஊற்றிக்கோங்க ஆயில் நெய், இல்லாட்டி அப்படியே தண்ணி ஊற்றி கூட பிசையலாம். 2 கப்புக்கு ஒரு 3/4 கப் தண்ணி தான் நான் ஊற்றுறேன். இப்போ தான் பூரிக்கு நல்லா திக்காக கரெக்டாக வரும். சப்பாத்திக்குன்னா நீங்கள் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க 2 கப்புக்கு. அப்போ நல்லா அது சாஃப்டாக வரும் சப்பாத்தி. இந்த மாதிரி மாவுலாம் பாத்திரம் வச்சு பிசையிறப்போ அடியில் வந்து ஏதாவது துணி போட்டுக்கோங்க. துணி போட்டு பிசைஞ்சாதான் பாத்திரம் வந்து சீக்கிரம் தேஞ்சு போகாது, ஓட்டை விழாமல் இருக்கும். அப்படியே கீழே வச்சு நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா பாத்திரம் தேஞ்சிரும். இப்போ நம்ம குக்கர் விசில் வந்துருச்சு. கிழங்கும் பட்டாணியும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. திக்காக இருந்தால் தான் பூரி வந்து எண்ணெய் குடிக்காது. ஓகே, இருக்கட்டும், அதை மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம குருமாக்கு கொஞ்சம் காய்கறி போட்டுக்கலாம். நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் கேரட் பீன்ஸ் எடுத்துருக்கிறேன். அதோட இந்த பட்டாணி, மூக்கடலை, கிழங்கும் வேக வச்சுருக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். நீங்கள் வேறு காய் சவுச்சோ கத்திரிக்காய் கூட போடலாம், குருமாக்கு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காவை ஆனால் நீங்கள் லாஸ்ட்டில் சேர்க்கணும், அது சீக்கிரம் வெந்துடும்ல. அதனால வந்து மசாலாலாம் கொதிக்க விட்டுட்டு கத்திரிக்காவை லாஸ்ட்டில் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் குருமா. எல்லாத்தையும் பொடிசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீன்ஸையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு மசாலா பார்க்கலாம் நம்ம. அதுக்கு ஸ்பைசஸ் வந்து கல்பாசி, 2 ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் பூ அண்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதோட இஞ்சி பூண்டு ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு onion, medium size onion cut பண்ணி வச்சுக்கோங்க. இதோட சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளிலாம் இங்கே 60 ரூபா கிலோ விற்கிது. அங்கெல்லாம் எவ்வளோ விற்கிதுன்னு தெரில. உங்கள் ஏரியாலலாம் தக்காளி என்ன விலை விற்கிதுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கிலோ 60 ரூபா எங்கள் ஏரியாவில். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி வந்துருச்சு. வேறு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் இல்லாட்டி நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. பாதி பாதி ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க ஆனியன் பேஸ்ட்டு இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். அந்த பச்சை மசாலா வாசனை அதெல்லாம் போகணும். ஃபுல்லாக மூட வேண்டாம். ஓகே, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு 7-8 பல் முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். அதோட நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஸோ இதோட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன காய் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. குருமாக்கு தேவையான உப்பு போட்டுடுறேன். அதோட மஞ்சள் தூள் ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு பிடிக்குன்னு பார்த்து போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச காரப்பொடினால நான் வந்து 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடையிலலாம் வாங்கினீங்கன்னா 2 ஸ்பூன் மேலே போடாதீங்க, ரொம்ப காரமாக இருக்கும். மூடி போட்டுக்கலாம். கசகசா ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சிக்கலாம் நம்ம. இது கூட 2 பச்சை மிளகாய் போட்டு கொதிக்க வைங்க. இருக்கட்டும், வேகட்டும். இது பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாம் விசில் இறங்கிருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இருக்கட்டும். பட்டாணியில் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஆயிடுச்சு. தண்ணியை தனியாக ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதில் வந்து வேறு ஏதாவது குழம்புல அதெல்லாம் சேர்த்துக்கலாம், வேஸ்ட்லாம் பண்ண வேண்டாம். இல்லை அப்படியே வடிகட்டி கூட நீங்கள் ஒரு கிளாஸில் ஊற்றி கூட குடிச்சிடலாம், ரொம்ப நல்லது. சூப் மாதிரி அது நினச்சிட்டு குடிச்சிடணும். வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் லைட்டாக பெப்பர் சால்ட் ஆல்ரெடி போட்டிருக்கோம். பெப்பர் மட்டும் போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா அது ஒரு சூப் மாதிரி ஆயிடும். ஸோ இது வெந்துருச்சு. அதோட பட்டாணியை நம்ம உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா ஆற வச்சு மசிச்சுக்கோங்க. நான் சூடோட இது பண்ணனால அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் நல்லா மசிச்சு போட்டுக்கோங்க. இதோட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், முந்திரி, கசகசா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை இதோட ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. கொஞ்சம் ரெடி ஆகட்டும். நம்ம மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து இன்னொரு வாட்டி பிசைஞ்சிட்டு பூரி திரட்டிக்கலாம். குருமா வந்து கொதிச்சிட்ருக்கு, ரெடி ஆயிடுச்சு. ஆயில் வச்சுட்டேன், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன் ஆயிலை. கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், குருமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம பூரி திரட்டிக்கலாம். பூரி நான் பெரும்பாலும் ஆயில் தொட்டு தான் திரட்டுறது. மாவு போட்டு திரட்டினீங்கன்னா எண்ணெய் எல்லாம் ஃபுல்லாக கருப்பாகுது, அது பிடிக்கவே பிடிக்காது. ஸோ பெரும்பாலும் நான் வந்து பூரியை வந்து ஆயில் தொட்டு தான் திரட்டுவேன். எண்ணெயில் போட்டால் அப்போ தான் அந்த மாவெல்லாம் அதில் விழுந்து ஆயிலெல்லாம் கருப்பாகாமல் இருக்கும். அதனாலேயே எண்ணெய் தொட்டு தேய்ச்சிக்கிறது. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பூரி குருமா வச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பூரிக்கு கிழங்கு மட்டும் வச்சு சாப்பிட்டு பழக்கம் இருக்கும் நிறைய பேருக்கு. இந்த மாதிரி குருமா வச்சு பூரிக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூரி ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோதுமை மாவில் போட்டாலே பூரி நல்லாயிருக்கும்.
சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.